ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 68ஓட ப்ரோமோ 1 தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ 1ல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக ஒருத்தர் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி சொல்லணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாம் ஆளாளுக்கு வந்துட்டு முதல்ல வந்துட்டு ஆதிரையை 2 பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவை சொல்கிறாங்க. இதில் திவ்யாவும் ட்விஸ்ட்டாக வந்துட்டு சாண்ட்ராவை சொல்கிறாங்க. இதனால் சாண்ட்ரா ரொம்பவே காண்டாயிடுறாங்க. அடுத்ததாக ரம்யாவை எல்லாரும் சொல்லிட்டு வராங்க, அவங்க ஈடுபாடே இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்ல பாரு வந்துட்டு ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. அவங்க அந்த கதவை திறந்து வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்ல பாரு ரம்யா கடுப்பாயிடுறாங்க. நீ என் பேரை சொல்லு, நான் வேணான்னு சொல்ல, அதுக்காக அந்த கதவு திறந்து வச்சதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னு செம்ம கடுப்பாயிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அப்புறம் ஒன் ஆஃப் the first கண்டெஸ்டண்ட்டாக ரம்யா வந்துட்டு இது பண்ணி ஜெயிலில் வந்துட்டு அமித் உள்ளே தள்ளுறாரு. ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு அந்த இதுவெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க நம்ம ரம்யா. இதுதாங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.